நடிகை Amala Paul இன் விவரம் அனைவரும் அறிந்ததே. இயக்குனர் vijayயுடன் விவாகம், இரு வருடத்திலேயே விவாகரத்து. இந்த விவாகரத்து இவரை மட்டுமன்றி பலரை பாதித்தது. அதில் dhanush மற்றும் Amala Paul இன் தம்பி என்று பலர் அடங்குவார். dhanushஐ பாதித்த விடயம் ஐஸ்வர்யா ஊடாக சூப்பர் ஸ்டார் ரஜினி வரை சென்று tamil சினிமாவை கொந்தளித்தது என்று கூறலாம். இப்பொழுது ஓரளவு ஓய்ந்திருக்கும் இந்த பிரச்சனை Amala Paul இன் மனதில் அழியாத வடுவாக அரித்து வருகின்றது. இருப்பினும் Amala Paul அவர்கள் சமீபத்தில் தெரிவித்த கருத்தின்படி, துன்பம் வரும்பொழுதுதான் எம் நலம் விரும்பிகள் யார் என்பதை எம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஈசாவில் கற்றுக்கொண்ட தியானம் என்னை சாந்திப்படுத்துகின்றது. நான் சந்தோஷமாக இருக்கின்றேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் முக்கிய காரணம் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் என் தம்பி அபிஷித் பால் தான். ஆனால் இருப்பினும் அவருடன் அதிக காலம் தங்கிவிடவும் முடியாது. அவர் இன்றியும் என்னால் வாழ முடியாது, அவருடனும் தங்கிவிட முடியாது என்று தன் மகிழ்ச்சியை கவலையாக கூறி முடித்தார் Amala Paul. இதுபோன்ற சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.